1. உணர்வுபூர்வமான தலைப்பு, இமோஷனல் ஹுக். இரண்டாவது வாய்ப்பு காத்திருக்கிறது. போதையிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையை மீட்டெடுக்க இன்றே தொடங்குங்கள். மதுவால் தொலைந்த உறவுகளை மீட்டெடுக்க வேண்டுமா? உங்கள் மறுவாழ்வு பயணம் எங்களிடமிருந்து தொடங்கட்டும். 2. நம்பிக்கை சார்ந்த செய்தி, ஹோப் ஃபோக்கஸ்ட் மெசேஜ். நீங்கள் தனியாக இல்லை. முழுமையான குணம் பெற நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம். நம்பிக்கையுடன் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குங்கள். போதை ஒரு நோய். குணம் நிச்சயம் சாத்தியம். விஞ்ஞானபூர்வ சிகிச்சை முறைகள் மூலம் நிரந்தர தீர்வு பெறுங்கள். 3. தனித்துவமான அம்சங்கள், ஹைலைட்டிங் யூனிக் ஃபீச்சர்ஸ். 24/7 தொழில்முறை மருத்துவக் குழுவின் கண்காணிப்புடன் பாதுகாப்பான மது விடுவிப்பு, டீடாக்ஸ் சிகிச்சை. மனநல ஆலோசனை, யோகா, தியானம் மற்றும் குடும்ப ஆலோசனை. ஒரு முழுமையான உடல் மன மறுவாழ்வு திட்டம். விளம்பரத்திற்கான முக்கிய அம்சங்கள், கீ ஃபீச்சர்ஸ் ஃபார் ஆட்ஸ். விளம்பரத்தில் சேர்க்கப்பட வேண்டிய முக்கியமான விவரங்கள் இவை. அம்சம், ஃபீச்சர். விளக்கம், டிஸ்கிரிப்ஷன். ரகசியத்தன்மை, கான்ஃபிடென்ஷியாலிட்டி. உங்கள் விவரங்கள் 100 விழுக்காடு ரகசியமாக பாதுகாக்கப்படும். அனுபவம் வாய்ந்த குழு, எக்ஸ்பீரியன்ஸ்ட் டீம். மனநல மருத்துவர்கள், உளவியலாளர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்த ஆலோசகர்கள் அடங்கிய குழு. தனிப்பயனாக்கப்பட்ட சிகிச்சை, கஸ்டமைஸ்ட் ட்ரீட்மெண்ட். ஒவ்வொரு நபரின் தேவைக்கேற்ப வடிவமைக்கப்பட்ட சிகிச்சை திட்டங்கள். வசதிகள், ஃபெசிலிட்டீஸ். அமைதியான மற்றும் இயற்கையான சூழலில் உள்ள மறுவாழ்வு மையம். தொடர்பு, கான்டாக்ட். இலவச ஆலோசனைக்கு இப்போதே அழையுங்கள்.